இல்லை அது வந்து அது ஐயாவோடைய விருப்பம் ஏன்னா அவங்க தமிழ்நாட்டில் ஒரு மூத்த அரசியல் அரசியல்வாதியாவும் தலைவராக இருந்தாங்க இப்போ வந்து இன்னும் ரெண்டு மாதத்தில் தேர்தல் வரப்போகுது இப்போ விலகிறதுலோ ஒன்றும் இதுக்காக ஒரு இடைத்தேர்தலோ ஒன்றும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது ஏன்னா பிப்ரவரியில் தேர்தல் அறிவிக்க போகிறாங்க மார்ச் ஏப்ரலில் தேர்தல் அதனால அவங்க வேற ஒரு கட்சிக்கு போகும்போது இப்போ இந்த கட்சியில இருந்து பெற்ற பதவி தேவையில்லைன்னு நினைச்சிருக்காங்க அதனால செஞ்சிருக்காங்க இல்லாமல் திராவிடம்னு ஒரு இந்த கொடுமை சனி இல்லாமல் இருந்திருக்கும் நாடு மக்களும் நிம்மதியா இருந்திருக்கும் அவங்களுக்கு அதனால நன்மை இருக்குது திராவிடம்ங்கிற போர்வுகளில் இருந்து இந்த மண்ணின் அதிகாரத்தை அனுபவிக்கிறவங்க யாரோ அவங்க போத்துவாங்க எங்களுக்கு அதனால என்ன இருக்கு யார் முதல்வர் வந்து என்னோட தர்க்கம் செய்வாரா இல்லை வேறு யாரையும் அனுப்புவாங்களா சொல்லுங்கள் பெரியாராலும் உங்களுக்கு நன்மை இருக்குது எங்களுக்கு என்ன இருக்குது எங்களுக்கு என்ன இருக்குது சொல்லுங்க சொல்லுங்கள் இன்றைக்கி போய் சட்ட நாள்னு கொண்டாடிட்டு இருக்கிறீங்க சட்டத்தை எரிச்ச நாள்ன்றீங்க நாங்கள் உலக எங்கள் இனத்தின் எங்கள் இனத்தின் உயிராக உணர்வாக இருக்கிற எங்கள் தலைவனுக்கு பிறந்த நாளுன்றோம் ஒரு எதுக்கு போகிறாங்கன்னு அது எங்கள் இனத்திற்கென்று ஒரு நாடு வேணும் அவரை விட பெரிய தலைவர் அவங்கள்லாம் தன் பிறந்த இனத்துக்காக உயிரை கொடுத்து எங்க உரிமை எல்லாம் பறி கொடுத்துட்டு எங்க உயிரை எடுத்துட்டு அதெல்லாம் சேட்ட அவங்க பேசுவாங்க அவங்களுக்கு அவங்க அவங்க கோட்பாடு உங்க கொள்கையும் கொள்கை தலைவரும் அவங்களுக்கு முக்கியம் எங்களுக்கு எங்க கொள்கையும் எங்க தலைவரும் தான் முக்கியம் அதனால அவங்க பேசத்தான் செய்வாங்க அது செய்தியாளர்கள்ட்ட இணக்கமா இருக்கலாம் சரிதா உங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க ஒரு தன்மையாக இருக்கு இல்லையா தர்க்கம் செய்யக்கூடாது முன்னாடி நிற்கிறவங்க வந்து யாருன்னு பார்த்து பேசணும் நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறி கொ கூலிக்கு வேலை நான் எல்லாத்தையும் விட்டு கொள்கை உங்களுக்கும் ஜேத்தான் போராடுறேன் நீங்கள் எதை கேட்கணும் எப்படி கேட்கணும்னு இருக்கும் தலைவர் சார் தினமும் சந்திக்கிறோம் எல்லாருமே நீங்கள் அப்போ அவர் என்ன கேள்வி கேட்குறாருன்னு பாருங்கள் அவர் தவறாக கேள்வி கேட்குறாருன்னு நம்ம சொல்கிற பதிலை உள்வாங்காமல் ஒரு மரியாதையாக பேசுங்கன்னு நம்ம மரியாதை கெட்ட விதையும் ரொம்ப கோபரவோ அறது நான் வந்து ஆசிரமங்கள்லேயும் மடங்கள் இருந்து வரல இந்த மண்ணில் இருந்து போயிருக்கேன் எப்படிப்பட்ட ஊர்னு உங்களுக்கு தெரியும் ஒரு காட்டான் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை கட்டுப்படுத்தி பக்குவப்படுத்தி நாங்கள் ஒரு மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம் திடீர்னு அவர் வந்து இப்படி பேசக்கூடாது ஆள் யார் எந்த நிறுவனம் என்ன நோக்கத்துக்காக பேசுகிறாருன்னு தெரியாமல் நம்ம கோவப்படலை நீங்கள் ஒரு கட்சி சார்ந்து இருந்துக்கிறீங்க உங்கள் கருத்தை எனக்குள்ள திணிக்க நினைக்கிறேன் அது ஏற்படுகிறது என்னெல்லாம் அதனால வர்ற கோபம் தான் அதுக்காக எல்லாரும் இப்போ இப்ப இத்தனை இத்தனை பாக்குறேன் எல்லாரும் மதிச்சு பேசுறேன் எப்பவாவது அப்படி நடந்துக்க வேண்டிய அவசியத்தை உருவாக்குறாங்க அது ஒரு நல்ல பதிலுங்கிறது அழகான கேள்வியினுடைய அழகான கேள்வியினுடைய குழந்தை தான் நல்ல பதில் நீங்க நல்ல கேள்வி வைங்க நான் நல்ல பதில சொல்லுவேன் அதை விட்டு இப்படி நீங்க கேட்கும் அதை விட இப்படி அவர் கேட்கறது பெருசு தேர்தல் ஆணையம் சொல்லிடுச்சு அப்ப எஸ்ஏஆர் அந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்தத்தை நிறைவேற்றாமல் என்ன செய்ய முடியுங்கிற இப்போ தேர்தல் ஆணையம் தான் சொல்லுது வாக்கு காசு கொடுக்கறதும் வாங்குறதும் குற்றம் போராண்டு சீரைன்னு ஏன் கொடுக்குறாரு தேர்தல் ஆணையத்தை அரசுக்கு கீழே இயங்குதா தேர்தல் ஆணையத்துக்கு கீழே அரசு இயங்குதா தேர்தல் ஆணையரை நியமிக்கிறது அரசா இல்லை அரசை ஆளுகிற தலைவர்களை முதல்வர் பிரதமர் தேர்தல் ஆணையர் நியமிக்கிறாரா நீங்கள் சொல்லுங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு இந்த நிர்வாக அதிகாரம் அதுகிட்ட போகும் தேர்தலே அறிவிக்கல அப்புறம் தேர்தல் சொல்லிச்சு நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன்னு அப்படி அப்ப நீ நீங்க சொல்றத நான் தவறா சொல்றேன் அப்படி சொல்லாதேன்னா அதை கேட்கணும்ல அது விட்டுட்டு மரியாதையா பேசுங்க அப்படின்னா கோவரம் தானே செய்யும் கோவப்படுற அப்படின்னு நான் கோவப்படலைன்னா ஏன் இந்த வேலை செய்யறேன் இப்ப இங்க இருக்கணும் அந்த தூத்துக்குள்ள இருந்தேன்னா இப்ப நாளைக்கு காரைக்குடி போறேன்னா ஏன் ஊர் ஊரா ஓடி போய் வேலை செய்யணும்